நற்பவி ஆன்மீக யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து அன்பர்களுக்கும் நற்பவி இனிமையான வணக்கங்கள். எப்போதுமே இரண்டு விதமான சிந்தனையும் எந்த விதமான உள்நோக்கமும் இல்லாதவர்கள் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மிதுன ராசிக்கு. இந்த மிதுன ராசியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த சனி பெயர்ச்சி எப்படி சார் இருக்கும் அப்படின்னா, உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்தில் வந்து பார்த்திங்கன்னா சனி பகவான் வரப்போகிறாரு அப்படின்ற மாதிரி இருந்தாலுமே உங்களுக்கு குருவானவர் வந்து பார்த்திங்கன்னா ஜென்ம குருவா அடுத்த பயிற்சி அடுத்த அடுத்த மாதங்களில் வந்து பார்த்திங்கன்னா குருவானவர் உங்களோட ஜென்ம ராசிக்குள்ளே வரப்போகிறாரு. ஸோ கிட்டத்தட்ட இதெல்லாம் வச்சு பார்க்கும் பொழுது இந்த இரண்டரை ஆண்டுகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த சனி பெயர்ச்சியில் தொழிலில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு சனி பகவானாக தான் வருவார். ஏற்கனவே நான் வேலை பார்த்துட்டு இருக்கேன் சார் அப்படின்னா அந்த வேலையில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த இடத்த விட்டு இன்னொரு இடம் மாறுவதோ இல்லை அந்த கம்பெனியை விட்டு வேற ஒரு கம்பெனி மாறுவதோ இந்த மாதிரி தொழில் சம்பந்தமான ஒரு மாற்றங்களை தரக்கூடிய சனி பெயர்ச்சியாக தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல உங்களுக்கு தரப்போகிறாரு இந்த இரண்டரை வருட காலங்கள் அப்படின்ற மாதிரி எடுத்துக்கலாங்க. பிஸ்னஸ் தொழில் வகையில் பெரிய லெவலில் வந்து பார்த்திங்கன்னா சார் நான் பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா கண்டிப்பாக தொழில் வகையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வழக்கோ இல்லை தொழில் வகையில் ஒரு பிரச்சனையோ தொழில் வகையில் ஒரு பஞ்சாயத்தோ வந்து பார்த்திங்கன்னா ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டங்களாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு நான் என்ன சார் பண்ணுறதுன்னா, அப்போ முறையான வரிகள் கட்டுறீங்க அப்படின்னா அதை கரெக்டாக கட்டிட்டு வர்றது. ஸோ எந்த விதமான வரி ஏய்ப்பும் இல்லாமல் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பெரிய லெவலில் பிரச்சனை எதுவுமே வராது இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு. ஒரு சிலர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சார் நான் இதுக்கப்புறம் இந்த வேலையே வேண்டாம், நான் என்னுடைய அப்பா பார்த்துக்கிட்டு இருந்த தொழிலோ எங்கள் தாத்தா பார்த்துக்கிட்டு இருந்த தொழிலையோ இதையே நான் மறுபடியும் பார்க்க போகிறேன் அப்படின்னு சொல்லி அவங்க அவங்களுடைய குலத்தொழிலுக்கு ஒரு சிலர் மாறுவதற்கு அதிக வாய்ப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா உள்ள சனி பகவானாக தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சனி பெயர்ச்சி வருதுங்க. சுபர்களுடைய தொடர்பு இந்த சனி பகவானுக்கு இருக்கும் பொழுது ஒரு சிலருக்கு தலைமை பதவி கூட வந்து பார்த்தீங்கன்னா வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. இருந்தாலுமே பழைய வாகனங்களை வாங்குவதற்கான அமைப்பும் வந்து பார்த்திங்கன்னா அவர் கொடுக்குறாரு. பழைய வாகனங்கள் வந்து பார்த்திங்கன்னா அடிக்கடி பஞ்சர் அப்படின்ற மாதிரி ஆகக்கூடிய ஒரு சூழ்நிலை அப்படின்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வரக்கூடிய ஒரு காலகட்டங்கள். சார் நான் வந்து வீடு கட்டலான் இருக்கிறேன் அப்படிங்கும்பொழுது அந்த வீடு கட்டுவதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தடை, ஒரு தாமதம் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கொடுப்பாரு. படிக்கக்கூடிய மாணவர்கள் உயர்கல்வி அப்படின்னு பார்க்கும்பொழுது மாணவர்களுக்கு ஒரு மந்தத்தன்மையை வந்து பார்த்திங்க அப்படின்னா கொடுக்குறாரு. அதே போல் இது நாள் வரைக்கும் நான் சார் பெட்டில் படுத்துக்கிட்டு இருந்தேன், கட்டிலில் படுத்துக்கிட்டு இருந்தேன் அப்படின்னா இப்போ வந்து என்னென்னா உங்களுக்கு தரையில் படுத்து உறங்கினாதான் வந்து பார்த்திங்கன்னா தூக்கம் வரக்கூடிய ஒரு காலகட்டங்களாக மாறும். தொழிலில் கொஞ்சம் அதிகமான ஹார்ட் ஒர்க் அப்படின்ற மாதிரி செய்யக்கூடிய ஒரு காலகட்டங்களாக வந்து பார்த்திங்கன்னா மாறும். கூட்டு தொழிலை பொறுத்த வரைக்கும் அதிகமான பிரச்சனையோ இல்லை பிரிவினையோ வருவதற்கு வாய்ப்பு உள்ளது. நண்பர்களிடம் பழகும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். ஏன்னா அவங்ககிட்ட பகை அப்படின்ற மாதிரி உருவாகக்கூடிய ஒரு காலகட்டங்களாக இருக்குது. திருமண வயதில் உள்ளவர்கள் சார் நான் ஏற்கனவே நிச்சயம் பண்ணிட்டோம், இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா திருமணத்தில் ஏதாவது பாதிப்பு வருமானா கண்டிப்பாக வருவதற்கு அதிகபட்ச வாய்ப்புகள் இருக்குது. குருவோட பார்வை அந்த இடத்துல இருந்தது, உங்களுடைய சுப கிரகத்திற்கு சுபருடைய பார்வை அந்த இடத்துல இருந்துச்சுன்னா பெரிய பாதிப்புகள் இல்லாமல் திருமணம் நடந்து முடிஞ்சிடும். இருந்த பொழுதும் அந்த இடத்துல சுபகிரகோடைய பார்வைகள் இல்லை அப்படின்னா தாலி கட்டுற வரைக்குமே ஒரு பதட்ட நிலை, இந்த கல்யாணம் நடக்குமா நடக்காதா அப்படின்ற ஒரு பதட்டத்தோடையோ ஏதாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா திருமணத்தில் வந்து ஒரு கலாட்டா அப்படின்ற மாதிரி நடக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை வந்து பார்த்திங்கன்னா கொடுப்பாரு இந்த சனி பகவான்.
ஒரு சிலருக்கு வீடு கட்டக்கூடிய ஒரு யோகத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருவாரு. கொடுத்து அதில் ஒரு தடை தாமதத்தையும் கொடுக்குறாரு. ஏற்கனவே வீடு கட்டி இருக்கிறவங்களுக்கு இப்போ என்ன ஆகும் அப்படின்னா வாஸ்து சம்மந்தமான பிரச்சனை, இப்போ வீட்டுக்குள்ளே வாஸ்து பிர பிரச்சனை அப்படின்ற மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரி சந்தேகப்படக்கூடிய ஒரு காலகட்டங்களாக அப்போ மாறும். அப்போ வாஸ்து தோஷம் உள்ள ஒரு காலகட்டங்கள் இப்போது உங்களுக்கு அதிகமாக வரும் அப்படின்ற மாதிரி எடுத்துக்கலாங்க. விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் சார் நாங்கள் வந்து புதிதாக மாடு அந்த மாதிரி ஏதாவது வாங்கலாமா, கால்நடைகள் ஏதாவது வாங்கலாமா அப்படின்னா இருக்கிற கால்நடைகளுக்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா மருத்துவ செலவுகள் வந்து செய்யக்கூடிய ஒரு காலகட்டங்களாக தான் இருக்கும். ஸோ புதிய மாடு கன்று இந்த மாதிரி பிடிக்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா குறைச்சிக்கிறது நல்லது. ஒரு சிலருக்கு யூரின் சம்மந்தமான பிரச்சனையோ யூரினில் வந்து கல் அடைப்பு சம்மந்தமான பிரச்சனையோ வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிலருக்கு வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மிதுன ராசியை பொறுத்த வரைக்குமே தொழில் ஸ்தானத்தில் சனி பகவான் வந்து உட்காரதுனால ஒரு சிலருக்கு புதிய வேலைகளும் புதிய தொழிலும் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்தாலும் பதவிகளில் மாற்றத்தை வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்க போகிறாரு. அப்போது தொழில் சம்மந்தமான பயப்படக்கூடிய ஒரு நபர்கள், சார் நாங்கள் என்ன பண்ணுறது, அப்போது உங்களுடைய நேர்மை அப்படின்ற மாதிரி இந்த இடத்துல இந்த ரெண்டரை வருடங்களுக்கு முக்கியம். அதே போல் அரசாங்கத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா நேர்மையாக செயல்படும் பொழுது எந்த ஒரு பாதிப்பும் வந்து பார்த்திங்கன்னா சனி பகவான் கொடுக்க மாட்டார். அப்போது இந்த தொழில் சம்மந்தமான தடைகளுக்கு நாங்கள் என்ன சார் பரிகாரம் பண்ணலாம் அப்படின்னா தொழில் வளமும் வியாபாரமும் வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்கிறதுக்கு நம்ம சேலம் மாவட்டத்தில் உள்ள சீலநாயக்கம்பட்டி பைபாஸுக்கு பக்கத்தில் utthumalai murugan, இது எங்கே சார் இருக்குது அப்படின்னா சேலத்துலேருந்து ஒரு நாலு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த முருகன் கோயில் இருக்குது. இந்த முருகன் கோயிலில் என்ன சார் ஃபேமஸ் அப்படின்னா அகத்தியர் இங்கே வந்து தான் அகத்தியம் என்னும் நூலை வந்து எழுதினாரு அப்படின்ற மாதிரி புராணங்கள் சொல்லுது. அப்போது உங்களுடைய தொழில் விருத்தி அப்படின்ற மாதிரி அடையிறதற்கோ தொழிலில் ஏற்பட்ட தடைகள் நீங்குவதற்கோ இந்த ஊத்துமலை முருகனை போய் வழிபாடு அப்படின்ற மாதிரி செய்யும் பொழுது உங்களுக்கு தடைகள் அப்படின்ற மாதிரி நீங்கக்கூடிய ஒரு காலகட்டங்களாக மாறும். இப்போது அதர் டிஸ்ட்ரிக்டில் இருக்கிறீங்க, நாங்கள் என்ன சார் பண்ணுறது அப்படின்னா முருகர் வழிபாடு அப்படின்ற மாதிரி பண்ணும் பொழுது அந்த தடைகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கும் அப்படின்ற மாதிரி எடுத்துக்கலாங்க.